ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி வந்துட்டு ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. ரோகிணியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, நகை எடுத்துக்கிட்டு உடனே நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து வந்து கிருஷை கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க. நான் கிருஷை கூட்டிகிட்டு போய் கிளாஸ் ரூமில் விட்டுட்டு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா, இன்னும் கிளாஸுக்கு டைம் இருக்கே. இல்லைப்பா, அவங்க டீச்சர் வந்துட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே கூட்டிகிட்டு வந்து விட சொல்லியிருக்காங்க, அதுதான் நான் கூட்டிகிட்டு போய் விடணும், வீட்டுக்கு வந்து நான் கிளம்பணும் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா, நீங்கள் எங்கே இருக்கீங்க? இங்கே தான்ப்பா பக்கம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நானே கூட்டிகிட்டு போய் விடுறேன். இல்லைப்பா, நாங்கள் எப்போவுமே வர ஆட்டோ நின்றுட்டு இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீங்கள் திடீர்னு பேசாமல் போனதை நினச்சி மீனா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருந்தா, எப்பயாச்சும் அவளை கூட்டிகிட்டு நான் வரேன், நீங்கள் அவகிட்ட பேசுங்க, அப்போ தான் அவள் ஆறுதலாக இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தம்பி, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா வந்து கிளம்புறாங்க. முத்துவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணுறாங்க. ரோகிணியோட அம்மாவும் நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ரோகிணியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து மீனா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களோட பிஸ்னஸை வந்து பயங்கரமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிந்தாமணி வந்து செம்ம டென்ஷனில் இருக்காங்க. இந்த மீனாவை என்னால் எதுவுமே செய்யவே முடியலையே, அவளை அவளை தோ தோக்கடிக்கணும்னு பார்க்குறேன், ஆனால் கடைசியில் நான் தான் தோற்று போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க சிந்தாமணி வந்து. இந்த விஜயாவுக்கு தேவையில்லாமல் நான் பணம் செலவு பண்ணி அந்த புடவை ப நகை புடவை காசுன்னு வா எல்லாத்தையும் கொடுத்தது பெரிய தப்பாக போயிடுச்சு, என்னோட பணம் தான் வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்குது நம்ம பார்க்கலாம்.